வணக்கம் அன்பு நட்புகளே, நம் முகம் டாட் காம்லேருந்து Dr. SETHURAJA, CosmeticSurgeon. இன்றைக்கி நம்மளோட தலைப்பு பார்த்தீங்கன்னா நெற்றி பொட்டின் இரகசியம். நெற்றி பொட்டு அப்படின்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பொட்டு தான். இல்லை, நம்ம முகத்திலோட ஒரு பகுதி தான் நெற்றி பொட்டு. அது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம நெற்றிக்கும் மூக்கோட மேல் பகுதிக்கும் சந்திக்கிற இடத்துல தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் உள்ள பகுதி தான் நெற்றி பொட்டுங்கிறோம். இதுவே யோக கலையில் அந்த பகுதியை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆக்னா சக்கரா அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லான சக்கரம் அது. சவுத் ஏஷியாவில் இந்த பொட்டு வைக்கிற கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்தியா, ஸ்ரீலங்கா, நேபாளம், அஸ்ஸாம் இந்த மாதிரி பகுதியில், அது மட்டும் இல்லை வங்காளம் இந்த மாதிரி பகுதியில் அதிகமாக பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. பெண்கள் இந்த பொட்டு வைக்கிறத ஒரு மங்களகரமான விஷயமாக கருதுகிறாங்க. அது மட்டும் இல்லை, திருமணமான பெண்கள் குங்குமத்தை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதை பயன்படுத்துறது விடுறதே இல்லை. நம்ம பெண்களோட அலங்காரமே இந்த குங்குமம் வைக்கலை, பொட்டு வைக்கலை அப்படின்னா கம்ப்ளீட் ஆகலை அப்படிங்கிறத நம்மளோட நம்பிக்கையாக இருக்குது. இது மட்டும் இல்லை, ஆண்களுமே நம்ம பொட்டுக்கெல்லாம் வைக்கிறோம். இது ஒரு இறை வழிபாட்டின் அடையாளமாக இருக்குது. லாங்குவேஜில் என்னென்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொட்டுன்னா தமிழ், மலையாளம், திலகா அப்படின்னா கன்னடம், திலக் அப்படின்னா ஹிந்தியில் சொல்கிறோம், திலகாயான சிங்களத்தில் சொல்கிறோம். இந்த பொட்டு வைக்கிற வைக்கிறதுக்கு பல பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். திருநீர், குங்குமம், சந்தனம், மஞ்சள், செந்தூரம், வசம்பு, சாந்து பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு, திருமண் அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த திருநீர் அப்படிங்கிறது என்ன பண்ணுறோம், பசும் சாணத்திலேருந்து தயார் பண்ணுறோம். இதை தயாரிப்பு முறையில் இது வந்து நாலு வகைப்படுத்துகிறோம். கல்பம், அணுக்கல்பம், உபகல்பம், அகல்பம் அப்படின்னு சொல்லி நாலு வகையாக பண்ணுது. குங்குமம், குங்குமம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது தயாரிக்கிறது விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் மற்றும் படிகாரம், வெண்காரம், நல்லெண்ணெய் இந்த மாதிரியான கலவையில் அதை தயார் பண்ணுறோம். திருமண், இது திருநாமம், திருமாலின் பாதம் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. இதில் வெள்ளை வரிகள், மஞ்சள் அல்லது சிகப்பு வரிகள் இருக்குது. வெள்ளை வரிகளை எங்கேருந்து பண்ணுறோன்னா உருமாறி அபரிதத்துலேருந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மஞ்சள் அல்லது சிகப்புக்கு ஸ்ரீசூரணம் அப்படின்னு சொல்லி மஞ்சள் மற்றும் சுண்ணாம்பு கலந்து நம்ம அதை பயன்படுத்துகிறோம். செந்தூரம், செந்தூரம்லாம் பார்த்துருப்போம். ஒரு சிவப்பு கலர் அனுமன் கோவிலில் நமக்கு கொடுப்பாங்க. இது அது மட்டும் இல்லை, இதை பயன் தயாரிக்கிற முறையை வச்சு ஒரு ஐந்து வகையாக இதை நம்ம பிரிக்கிறோம். சண்டமாருத செந்தூரம், லிங்க செந்தூரம், ஆறுமுக செந்தூரம், ரச செந்தூரம், அன்னபெத்த செந்தூரம் அப்படின்னு சொல்லி இந்த செந்தூரத்தையே வந்து நம்ம பல வகைப்படுத்துகிறோம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் சித்த வைத்தியத்தில் பார்த்திங்கன்னா அதை நம்ம அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, வசம்பு, வசம்புனா ஸ்வீட் ஃப்ளாக் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு பூண்டு வகையான தாவரம். இதோட வேரில் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோம், அந்த வேரை எடுத்து தீயில கருக்கி தண்ணி கலந்து பொட்டு மாதிரி செஞ்சு நெத் குழந்தைங்களுக்கு நெற்றியிலையும் கன்னத்துலேயும் பாதத்துலேயும் ஒரு திருஷ்டி பொட்டாக பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, இதை உரைச்சி நம்ம நாக்கில் வச்சா ஜீரணத்துக்கு உபயோகமாகும் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கையாக இருக்குது.
சாந்து பொட்டு. இது என்ன பண்ணுறோம், குங்குமம், ஜவ்வாது, இன்னும் ரோஸ் வாட்டர், தண்ணி எல்லாம் கலந்து நம்ம சாந்து பொட்டு தயாரிக்கிறோம் பல வண்ணங்களில். ஸ்டிக்கர் போட்டு லேட்டஸ்ட் எல்லா எந்த டிசைன் கேட்டாலும் நம்மளால் ஸ்டிக்கர் போட்டு பண்ணித்தர முடியும். இன்னும் அதிகமாக போய் சொல்லணும்னா நமக்கு பிடிச்சவங்க ஃபோட்டோ கொடுத்தா கூட நம்ம ஸ்டிக்கர் போட்டு அதை ப பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்தளவுக்கு நம்ம டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ரைட். ஆக்னா தியானம். அது என்ன ஆக்னா தியானம் அப்படின்னா, அது யோக கலையில் பயன்படுத்துகிற விஷயங்கள். பண்டைய காலத்தில் சித்தர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆக்னா சக்கரத்தை தூண்டணும், அதுக்கு நம்ம தியானம் இருந்து தூண்டணும் அப்படின்னம்னா பிட்யூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் இதெல்லாமே ஸ்டிமுலேட் ஆகும். அதனால் நமக்கு என்ன அப்படின்னா, நம்மளை மனதை ஒரு நிலைப்படுத்தலாம், சிந்தனையை சிறப்படைய செய்யலாம், எல்லா வேலையுமே நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்பிக்கை. இதுக்கு வேற என்ன பேர் இந்த ஆக்னா சக்கரம் பகுதின்னா ஆத்ம பிரகாசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது நுதல் அணி அப்படிங்கிற ஒரு அணிகலன், ஒரு சின்ன செயின், நெற்றி சுட்டி மாதிரியான செயின்கள் நம்ம இப்போ சங்க காலத்துலேருந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன அப்படின்னா தங்கத்தட்டு நடுவில் முத்தெல்லாம் பதிச்சிருக்கோம். இதுவும் அந்த நெற்றி பொட்டு ஏரியாவை மறைச்சி நம்ம உபயோகப்படுத்திட்டு வந்தோம். எல்லாம் யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக வண்ண கலவைங்களை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம அந்த நெற்றி பொட்டுங்கிறது கபாலம், மண்டையோட்டு பகுதியோட மேல் பகுதியும் முகம், இது ரெண்டோட சந்திப்பு அந்த பகுதியாக இருக்குது, நெற்றி பொட்டாக இருக்குது. இதில் எதிர்மறை எண்ணங்கள் அது வழியாக உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கும், நம்மளோட மூளையோட மின்காந்த அலைகள் வழி அதிகம் போ போகாமல் இருக்கவும், அந்த பகுதியை குளிர்ச்சியாக வச்சுக்கவும் நம்ம பொட்டை பயன்படுத்தினதை நம்ம அறிகிறோம். இந்த இந்த பொட்டை மட்டும் வச்சுட்டு பிரபலமான பல பேர் இருக்காங்க. அவங்க அந்த பொட்டை வச்சுட்டு அந்த பர்சன் அந்த ப்ர செலிபிரிட்டி நம்ம சொல்லிடலாம். உதாரணத்துக்கு மகாகவி பாரதியார், குன்னக்குடி வைத்தியநாதன், கிருபானந்த வாரியார் பிரபலங்களில் நம்ம விருமாண்டி கமல், காஞ்சனாவோட ராகவா லாரன்ஸ், இவங்களெல்லாம் பொட்டை வச்சுட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த பொட்டை பற்றி பாடல்கள் இருக்குது. பொட்டு வைத்த வட்ட நீலா நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சாந்து பொட்டு, சந்தன பொட்டு நமக்கு தெரியும், தேவர் மகன் பாட்டு. குங்கும பொட்டின் மங்களம் எல்லாமே தெரிஞ்சிருப்போம் இந்த பாட்டை. எஜமான் காலடி மண்ணை எடுத்து நெத்தியில பொட்டு வச்சோம் அப்படின்னு பொட்டு சம்மந்தப்பட்ட பாடல்கள் இருக்குது. இவ்வளோ விஷயங்களை சொன்னோம். இதோட என் கவிதை இந்த நெற்றி பொட்டுக்கு சொன்னால் இன்னும் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என் அருமையே கண்டேன் உன் நெற்றி பொட்டை, சற்று திகைத்தேன். நெற்றிக்கு அழகு பொட்டா, பொட்டுக்கு சிறப்பு நெற்றியா, சற்று குழம்பித்தான் போனேன். நன்றி அன்பு நட்புகளை மீண்டும் சந்திப்போம். நமது அடுத்த தலைப்பு குரல் ஓர் அதிசயம்.